ஹாய் மக்களே, நம்ம ரெண்டு மாதம் கழித்து நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அது என்னன்ட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். என்னடா வெற்றின்ட்டு மரத்து மேலே ஏறி நிற்கான்னு பாக்கீங்களா? இன்னும் காமிக்கிறேன். மரத்தில் ஏறினதுக்கு தண்டனை பாருங்கள் மக்களே. இதான் நம்ம வெற்றி மக்களே. பானை கவுத்தி ரெண்டு மாதம் ஆச்சு, இப்போ தான் தேன் வச்சுருக்கு. அது இன்னும் இப்போ தான் வைக்கிது. இன்னும் ரெண்டு மூணு மாதம் கழித்து நம்ம எடுப்போம். பானை நிறைஞ்சிரும். பானை நிறைய ஃபுல்லாக தேன் எடுக்கிறோம். ஓகேவா மக்களே? பானை நிறைய நம்ம எடுக்கிறோம். சரியா? நல்லா இருக்குல்ல மரத்தில் தூங்குறது? எல்லார் வீடு மரத்துலேயும் ஒரு பானையை கவுத்தி விடுங்க. ஒரிஜினல் தேன் அதுவாக வைக்கும். நம்ம எடுத்து மருந்துக்கு யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். ஓகேவா? கடையில் கொடுத்து வாங்குறது எல்லோரும் ஒரிஜினலாக வைப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு மரம் கும்பலாக இருக்கா, ஒரு பானையை கவுத்தி விடுங்க. ஆட்டோமேட்டிக் அதுவாக தேன் வச்சிரும். நான் அப்படி தான் எங்கள் வீட்டு மரத்தில் ரெண்டு மரத்தில் வச்சுருக்கேன். ஒரு மரத்தில் இப்போ வச்சுட்டு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் வச்சுருக்கு. உடனே வைக்கும்னு சொல்ல முடியாது. அது வைக்க வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வைக்கும். ஆனால் எடுக்கும்போது பார்த்து எடுங்க. ஆமாம், தேன் கொட்டுறது நல்லது தான். உடம்புல எதிர்ப்பு சக்தியை வந்து காக்கும். அவ்வளோதான். பாய் மக்களே, அடுத்து தேன் எடுக்கும்போது பார்க்கலாம். ஓகேவா? ஆனால் ஒன்று பாதுகாக்கிறது பெருது. நம்ம வீட்டில் தூங்கிட்டு இருப்போம், எங்கள் வீட்டில் வெளியே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. கள்ளப்பையங்க அதிக அதிகமாக இருக்காங்க நம்ம ஊரில். பாய்.